Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திச்சு தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். நிச்சயம் நம்மளுடைய போராட்டங்கள் ஒரு நாள் வெல்லும் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுல் டிக்கி. நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச இன்ஸ்டாகிராம் ப்ராப்ளம் ராகுல் டிக்கி அவர்களுடைய சோல் பாக்ஸ் யூடியூப் நம்ம நிறையா பார்த்துருந்தாலும், இது ரொம்ப நாட்கள் கழித்து, அவர் இறந்து பல நாட்கள் கழித்து, பல மாதங்கள் கழித்து இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு நான் காணிக்கையாக கொடுக்குறேன். எதற்காக இந்த வீடியோ அப்படின்னா, அவருடைய ஆத்மா என்ன நிலையில் இருக்குது, எப்படி இருக்குது, இளம் வயது ஆத்மா, துர்மரண ஆத்மா என்ன சொல்ல ஆசைப்படுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நம்ம தெளிவாக பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய விஷயங்கள் காத்துட்ருக்கு, சுவாரஸ்யமான விஷயங்கள் காத்துட்ருக்கு. அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம். அனைவராலும் நம்பப்பட வேணும். யாரையும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தலை. இது யார் மீது மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதிக்கும் நிகழ்வு. வாங்க நிகழ்வுக்குள்ளே போகலாம். ஹாய், வணக்கம். இன்ஸ்டாகிராம் பிரபலம் ராகுல் டிக்கி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். ராகுல் டிக்கி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். ராகுல் டிக்கி, உங்களுடைய குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா இப்போ எங்கே இருக்கு? ராகுல் டிக்கி, உங்களுடைய ஆன்மா இப்போ எங்கே இருக்கு? பல மாதங்கள் கழித்து உங்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு இப்போ? உங்களுடைய ஆத்மா அமைதியாக இருக்கா? உங்களுடைய ஆத்மா அமைதியாக இருக்கா? ராகுல் டிக்கி அவர்களுடைய ஆன்மா அமைதியாக இருக்கா?
உங்களுடைய ஆன்மா ஏன் இன்னும் உங்கள் இல்லத்துக்கு வரல? உங்கள் வீட்டுக்கு ஏன் வர மறுக்குது? இல்லை ஆத்ம உலகத்திற்கு போக எதுக்கு ம மறுக்குது? என்ன காரணத்துக்காக இறந்த இடத்துலையே உங்களுடைய ஆத்மா இறந்த இடத்துலையே உங்களுடைய ஆத்மா காத்திருக்க காரணம் என்ன? இறந்த இடத்திலே உங்கள் ஆத்மா காத்து கொண்டிருப்பதற்கான முழுமையான காரணம் என்ன? இவ்வளோ கோபமும் இவ்வளோ ஆக்ரோஷமும் இவ்வளோ கோபமும் இவ்வளோ ஆக்ரோஷமும் உங்கள் ஆன்மா இருக்க காரணம் என்ன? உங்களுக்கு எதற்கு இவ்வளோ கோபம்? உங்களுடைய இந்த கோபத்திற்கு முழுமையான காரணம் என்ன? எதற்கு இவ்வளோ கோபம்? துர்மரணம் அடைந்த எல்லா ஆத்மாக்குமே இவ்வளோ கோபங்கள் இருக்குமா? ஆக்ரோஷங்கள் இருக்குமா? துர்மரணம் அடைந்த எல்லா ஆத்மாக்களுக்கும் இவ்வளோ கோபம் ஆக்ரோஷம்.
உங்கள் கோபம் யார் மீது? உங்களுக்கு இவ்வளோ கோபம் யார் மீது? உண்மையாக சொல்ல முடியுமா உங்களால்? உண்மையை சொல்ல முடியுமா உங்களால்? யார் யார் மீது உங்களுக்கு இவ்வளோ கோபம்? எதற்கு இவ்வளோ கோபம்? உண்மையை உங்களால் சொல்ல முடியுமா? காத்து கொண்டிருக்கிறோம் ராகுல் டிக்கி, உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. யார் மீது உங்களுக்கு இவ்வளோ கோபம்? அதற்கு முழுமையான காரணம் என்ன? உங்கள் குரல் ஒலிக்கட்டும் ராகுல் டிக்கி, உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. காத்து கொண்டிருக்கிறோம். மறுபடியும் ஒரு முறை கேட்கிறேன், உங்கள் விபத்து எப்படி நடந்தது? உங்கள் விபத்து எப்படி நடந்தது? எதனால் நடந்தது? உங்கள் விபத்து எப்படி நடந்தது? எதனால் நடந்தது? உங்கள் விபத்து எப்படி நடந்தது? எதனால் நடந்ததுன்னு விரிவாக சொல்ல முடியுமா உங்களால்?
Soy.
யாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? யாருக்கு என்ன விஷயம் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க? யார்கிட்ட எந்த மாதிரி விஷயங்கள் பேசணும்னு ஆசைப்படுறீங்க? என்ன விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
துர்மரணம் அடைந்த ஆத்மாக்களுக்கு உலகம் எப்படி இருக்கும்? துர்மரணம் அடைந்த ஆத்மாக்களுக்கு ஆத்மோலகம் எப்படி இருக்கும்? உங்களுக்கு ஆத்மோலகம் எப்படி இருக்கு? கஷ்டமாக இருக்கா? உங்களுடைய ஆத்மோலகம் பற்றி விரிவாக சொல்ல முடியுமா? உங்களை மாதிரி துர்மரணம் இளவயது இளம் வயதில் இளம் வயதில் மரணமடைந்த துர்வாத்மாக்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும்? அவங்க எந்த நிலையில் இருப்பாங்க? எப்படி இருப்பாங்க? அவங்களுக்கு உக்கிரமும் கோபமும் இருக்க காரணம் என்ன? இதெல்லாம் தெளிவாக நீங்கள் சொல்ல முடியுமா மக்களுக்கு? மக்களுக்கு இதை பற்றி தெளிவாக நீங்கள் சொல்ல முடியுமா? உங்கள் குரல் ஒலிக்கட்டும். துர்மரண ஆத்மாக்களின் நிலைகள் எப்படி இருக்கும்? இன்னும் விரிவாக சொல்ல முடியுமா? இன்னும் விரிவாக உங்களால் சொல்ல முடியுமா? துர்மரணமடைந்த ஆத்மாக்களுக்கும் பாவக்கணக்குகள் துர்மரணம் அடைந்த ஆத்மாக்களுக்கும் பாவக்கணக்குகள் பார்க்கப்படுமா? சரி பார்க்கப்படுமா? துர்மரணமடைந்த ஆத்மா துர்மரணமடைந்த ஆத்மாக்களுக்கும் பாவக்கணக்குகள் பார்க்கப்படுமா?
உங்களுடைய பதிலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். துர்மரணமடைந்த ஆத்மாக்களுக்கும் பாவக்கணக்குகள் பாவக்கணக்குகள் சரிபார்க்கப்படும். உங்கள் ஆத்மா இல்லத்திற்கு வரவோ இல்லை ஆத்ம உலகத்திற்கு செல்லவோ சாந்தி அடையவோ எந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும், எந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யணும்? துர்மரண ஆத்மாக்கள் சாந்தி அடைய எந்த மாதிரி பரிகாரங்கள்? நீங்கள் என்ன செய்தால் உங்கள் ஆத்மா சாந்தி அடையும்? உங்கள் ஆத்மா சாந்தி அடைய என்ன விஷயம் செய்யணும், என்ன பரிகாரம்? உங்கள் மனைவிக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் மனைவிக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன? உங்கள் மனைவிக்கு உங்களை பேச விடாமல் தடுக்கும் அந்த பெண் குரல் ஆத்மா யார்? உங்களை பேச விடாமல் தடுக்கும் அந்த பெண் குரல் ஆத்மா யார்? உங்கள் தாய் தந்தைக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய தாய் தந்தைக்கு நீங்கள் சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன? உங்களுடைய தாய் தந்தைக்கு நீங்கள் சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன? கடைசி கேள்வி. ஓகே, நன்றி ராகுல் டிக்கி. உங்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும், சாந்தி அடையட்டும், இளைப்பாறட்டும், நிம்மதி பெறட்டும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம் மக்களை. இப்போ நம்ம பிரியாவிடை ராகுல் டிக்கி ஆத்மாவிற்கு நம்ம கொடுத்து வழி அனுப்புவோம். ராகுல் டிக்கி ஆத்மாவிற்கு பிரியாவிடை சென்று வாருங்கள், இளைப்பாருங்கள், எங்களுக்கு விடை தாருங்கள். Thank you so much. Bye.